திரு பொன்ராஜ், இப்போ திமுக ஆட்சி தான் 2026லயும் அமையும்னு சொல்றார் முதலமைச்சர், மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி அமைப்போம்னு சொல்றார் இபிஎஸ். எது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ரெண்டு பேரும் அவங்களுடைய விருப்பத்தை, அவங்களுடைய கனவுகளை, லட்சியங்களை சொல்கிறாங்க. அதில் திமுக அரசு அமைப்போம் என்று முதல்வர் சொல்வது இது பெர்செப்ஷன் வாரில் அவங்க வந்து கடந்த 4 ஆண்டு 4 முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு வெற்றி கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். எனவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி இன்றைக்கி பெர்செப்ஷன் வாரில் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளோட ஃபஸ்ட்டில் இருக்காங்க. ரெண்டாவது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர், அவர் வந்து இன்றைக்கு ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள்.
நீங்க சொல்ற அந்த பர்செப்ஷனை நரேட்டிவ்னு சொல்றாங்க அதிமுக.
இல்லை, நெரேட்டிவ் அப்படின்றத நம்ம வந்து ஒரு புதுசாக ஒன்று போனால் தான் நெரேட்டிவாக இருக்கும். இது வந்து ஆல்ரெடி ஒரு 4 எலெக்ஷனில் சக்ஸஸை வந்து காமிச்சிருக்கார்ல அவர் ஸ்டாலின் அவர்கள் அந்த வெற்றியை வந்து நிரூபித்து காமிச்சிருக்கார். அந்த கூட்டணியை தக்க வைத்து காண்பித்திருக்கிறார். இன்றைக்கு தேவையான சமூக நலத்திட்டங்களை திமுகவும் அதிமுகவும் தமிழக மக்களுக்கு நிறைவாக தான் செஞ்சுருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆனால் அந்த பெர்செப்ஷன் வாரில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்குது, திமுக ஆட்சி மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள், இல்லை மற்ற இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணிட்டாங்க, இல்லை கடலூர், திருவள்ளூர், சாரி கடலூர், அப்புறம் திருவண்ணாமலை, இதிலெல்லாம் கொஞ்சம் அவங்க வந்து சரியாக பண்ணலைன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு ஒழிய, அது வந்து அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அமைச்சர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், இந்த துணை முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து களத்தில் இறங்கி அவர்களால் வந்து என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்காங்க.
திருவண்ணாமலை, விழுப்புரம்,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி
இல்லை அது அந்த குற்றச்சாட்டுகள் தானே அதிருப்திகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அது மாறும். அது மாறுறதுக்குரிய காலகட்டம் வந்து இப்போ கிடையாது. அது வந்து எலெக்ஷன் டைமில் தான் அது வந்து அது எந்த அளவுக்கு பெர்செப்ஷன் வார அதிமுக கிரியேட் பண்ண போகிறது என்பதை பொறுத்து தான் இதை வந்து எப்படி அவங்க வந்து அவங்களுக்கு ஃபேவராக கொண்டு வருவாங்க. இது நடக்கும் மாறும் என்று அதிமுக நினைத்தால் அது வந்து அவர்களுக்கு ஃபேவராக வருமானு சொல்ல முடியாது. அது ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைகள், ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், ஆட்சியில் இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் நம்மளுக்கு சாதகமாக வந்துடும் அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா அது வந்து கூட்டணி தான், கூட்டணி பலம் தான் இங்கே வந்து டிசைடிங் ஃபேக்டர். அப்போ அந்த கூட்டணி பலம் இல்லைன்னா தன் சொந்த கட்சியினுடைய பலம், இந்த ரெண்டு தான் டிசைடிங் ஃபேக்டர் ஒழிய இந்த ஸ்விங் ஆகிறது வந்து லாஸ்ட் மினிட்ல என்னென்ன மாதிரியான ஒரு நல்ல பேர் வருதோ கெட்ட பேர் வருதோ அதை பொறுத்து தான் மாறும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ஜெயலலிதா ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அவர்களது லட்சியம், அவர்களது கனவு. அது அது அதில் எந்த விதமான மாற்ற கருத்து இல்லை.
அந்த நம்பிக்கை எந்த அடிப்படையில வெளிப்படுத்துறாங்க?
இல்லை, அந்த நம்பிக்கை அவர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவர் நம்ம அப்சர்வ் பண்ணி பார்த்துருந்தா இது வரைக்கும் ஒஸ்ட்டு சுச்சுவேஷனில் சிறுபான்மையினர் வாக்குகளை இழந்த போதும் மற்ற பொதுமக்களது வாக்குகளை இழந்த போதும் 20% அவர் மெயின்டைன் பண்ணியிருக்கார். +3% தேமுதிக கூட்டணியோட சேர்த்து 23% வந்து அதிமுக அன்றைக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த 23% வச்சு 45% இருக்கக்கூடிய திமுகவை எப்படி வீழ்த்த போவாங்க? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்போ அந்த பெர்செப்ஷன் வாரில் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி அதை உடைச்சி அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளுவதற்கான ஒரு மிகப்பெரிய வேலையை நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து எடப்பாடி உணர்ந்திருக்காரு.
அந்த வேலையை யார் செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது பிஜேபி பண்ணுறாங்கல்ல, பிஜேபி 18.5% வச்சுருக்கோம், கொண்டாந்துருக்கோம்.
அப்போ பிஜேபி ரெண்டாம் இடம் வந்துருவாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை, அவங்களுடைய பிஜேபியுடைய என்ன, அதிமுகவை ஒழித்து திமுகவுக்கு மாற்றாக, அதாவது திராவிட சித்தாந்தத்தை ஸ்ட்ராங்காக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திமுகவிற்கும் இந்துத்துவ சித்தாந்தத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்குமான போட்டியாக தமிழக களத்தை மாற்றுவதற்கான முயற்சியில் அவங்க இருக்காங்க. அதில் வெற்றி பெறுவதற்கு ஓரளவுக்கு 2024 வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எப்படின்னா அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளியிருக்காங்க, சில இடங்களில் நான்காம் இடத்துக்கு தள்ளியிருக்காங்க. இந்த பெர்செப்ஷன் வார வந்து அதிமுக வின் பண்ணலை அப்படின்னா அதிமுகவுக்கு லாஸ் அது. அப்போ அந்த பெர்செப்ஷன் வார எப்படி கிரியேட் ஆகுது? அப்போ விளிம்பு நிலை சமுதாயம், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ், அதில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை சமுதாயங்கள், அதர் கேஸ்ட், அதாவது மாற்று ஜாதியினர்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒன்று பிஜேபி பக்கம் தள்ளுறது, முடியலைன்னா நாம் தமிழர் பக்கம் தள்ளுறது, தள்ளி பிஜேபியை வந்து இரண்டாம் இடத்துக்கு கொண்டு வந்து அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ள வேண்டும்.
இல்ல இல்ல, இப்போ பாஜக அதிமுகவை ஒழிக்க நினைக்கிறது அல்லது அவர்களை பின்னுக்கு தள்ள நினைக்கிறது அப்படின்னா, இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட நினைவு நாளுக்கு எக்ஸ் தளத்துல பதிவிடுறாரு அண்ணாமலை.
இதுதான் வந்து அஜெண்டா. இந்த
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவர், அவர் ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தை தன்னுடைய பக்கத்துல பகிர்றார். சோ நட்பு பாராட்ட நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெர்செப்ஷன் தானே உருவாகும்.
அதுக்கு பேர் நட்பு பாராட்டா? அது வந்து கூட இருந்து குளிப்பறிக்கிற வேலை. அது அதிமுக ஓட்டை பிடிக்கிற வேலை. அது நட்பு பாராட்டுறது கிடையாது.
இல்ல, அம்மையார் ஜெயலலிதாவை அண்ணாமலை எவ்வளவு மோசமா பேசினாருங்கிறதையும் நினைவுபடுத்திருக்கிறேன்.
பேசினார் அவர் எந்த அளவுக்கு வந்து அதிமுகவினுடைய ஜெயலலிதா அவர்களை, பெரியாரை, அண்ணாவை, இவங்களெல்லாம் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து அப்படியெல்லாம் பேசுனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
என் மனைவியை விட பெரிய ஆள் இல்ல ஜெயலலிதா.
அப்போ நீங்கள் வந்து என்னென்னா இங்கே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம உணரணும். நீங்கள் வந்து ஜஸ்ட் வேற ஒன்றும் வேணாம், வந்து இன்னைக்கு பெர்செப்ஷன் வாரில் எப்படி வின் பண்ண போகிறாங்க, அதான் கொஸ்டின். என்ன பெர்செப்ஷன்? எடப்பாடியை வந்து ஒரு இன்னைக்கு அதிமுகவில் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்தது. இன்னைக்கு இப்போ அவர் தான் வந்து பொதுச் செயலாளர் ப்ரூவ் பண்ணிட்டார், அவர் தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் ப்ரூவ் பண்ணிட்டார். ஓகே, 20% 23% வாக்கு வங்கிகளோட இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக ப்ரூவ் பண்ணியாச்சு. இனி அடுத்து இன்னும் 24%, 20%, 20 to 24% எடுத்தால் தான் நீங்கள் திமுகவை வெற்றி கொள்ள முடியும். திமுகவினுடைய ஓட் ஷேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இந்த 24% எடுக்கிறதா எடுக்க போகிறீங்களா, இல்லை இருக்கிறதுல 10% இழக்க போகிறீங்களா? இதுதான் கொஸ்டின் இன்னைக்கு அதிமுக முன்னால் இருக்க கொஸ்டின். அப்போ இதை வந்து எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சு கொண்டால் ஒரே ஒரு டிசிஷனில்
இல்ல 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 நீங்க சொல்ற அடிப்படையில பார்த்தா வெறும் கூட்டணி மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் மாதிரி நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா எதிர்கட்சி அரசியலை அவங்க தீவிரப்படுத்திட்டே இருக்காங்க, தொடர்ந்து தீவிரப்படுத்துறாங்க. தற்போது இருக்கக்கூடிய அரசின் மீதான அதிருப்திகளை வாக்குகளா மாத்துறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க.
அது அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகாதுங்க.
இப்போ அது அவங்களுக்கு பலன் கொடுக்காதா?
அது வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சிக்கு எதிராக வந்து களத்தில் பிஜேபி நிற்கிது, நாம் தமிழர் நிற்கிது, விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் நிற்கிது. அப்போ இந்த மூணையும் சேர்த்து தான் இவங்க வந்து எதிர்த்து நிற்கணும். அப்போ இது இத்தனைக்கும் இதையும் தாண்டி நீங்கள் வரணும். ஆனால் ஒரே ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்பவர்கள், எடப்பாடி பழனிசாமியை வந்து முதல்வராக ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் வாங்கன்னு ஒரு முடிவு எடுத்தால் 30%ங்க, 30% அந்த அதான் பெர்செப்ஷன் வாரு. அந்த வாரம் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து பொதுமக்கள் அடுத்து வந்து அடுத்த ஸ்ட்ராட்டஜி வேறு ஸ்ட்ராட்டஜி. அப்போ அதை பண்ணாதான் அவங்களால அந்த செகண்ட் பொசிஷனே தக்க வைக்க முடியும்.
இல்ல, இப்ப முதலமைச்சரா ஏற்றுக்கொள்பவர்களை வாங்க அப்படின்னு சொல்ற அந்த நிலைப்பாட்டுல தானே அவங்க இருக்காங்க. அப்படியான ஒரு கருத்து திரு EPS முன்னாடியே வெளிப்படுத்தி இருக்காரு.
இல்லை அந்த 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 வார்த்தை வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமி வந்து வரல. அப்போ நீங்கள் உங்கள் கட்சிக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒற்றுமை உணர்வை உருவாக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி கூட்டணியை வருவீங்க? இப்போ கூட்டணி வந்திருக்கணுமா இல்லையா? இப்போ பாராளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. இப்போ எங்கே அடிச்சிருக்கணும்? பிஜேபி கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கொண்டாந்து பிஜேபியை தனிமைப்படுத்திருக்கணுமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா நாங்கள் எலெக்ஷன் அப்போ பண்ணுவோம்னா அது வரைக்கும் உங்களை விட்டு வைப்பாங்களா அவங்க? உங்களுடைய பேசவே காலி பண்ணுவதற்கு இன்றைக்கு உங்களை ADMK நம்பியிருந்த ஏழை எளிய பாட்டாளி மக்களை வந்து பிரிப்பதற்கான அண்டர் கிரவுண்ட் வேலை நடக்குது. அப்போ நீங்கள் வந்து உங்களை 13%லேருந்து 15%க்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துவதற்கான வேலை நடக்குது. அப்போ என்ன, அந்த மூணாவது இடத்துக்கு கொண்டு வரதுக்கான வேலை நடக்குது. அப்போ என்ன அர்த்தம்? பிஜேபி தெளிவாக இருக்காங்க, செகண்ட் பொசிஷன் வந்தாகணும், இந்த 2026 2031 ஆட்சியை பிடிச்சாகணும். இதுதான் அவங்களுடைய. அதுக்கு ஒரே ஒரு தடை திமுக கூட்டணி தான், திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி தான். அப்போ அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து ADMK ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணலைன்னா நீங்கள் என்னைக்கு இது பண்ணுவீங்க?
சரி
பெர்செப்ஷன் வாரிலே தோத்துட்டீங்கன்னா நீங்கள் எப்படி ஜெயிக்க போகிறீங்க?
சரி, ஓகே
நீங்கள் எப்படி வர முடியும், கொண்டாட முடியும்?
Okay okay.